இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்த ஆவியானவர் உங்களோட பேசுகிறாங்க. இந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கும் போது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஏதேன் குடும்பம் மகிழ்ச்சியும் குடும்பம் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா வாழ வைப்பாங்க. சத்தியத்தை அறிவுகள் சத்தியம் உங்களை விடுதலாக்குங்க. இது சத்தியமான தேவனுடைய வார்த்தை. இது ஒவ்வொன்றும் நீங்கள் அறியும் போது தான் உங்களுக்குள்ள வாழ்க்கையில் காணக்கூடிய எல்லா இருளும் நீங்கி வெளிச்சம் உதிக்கும். அங்கே உங்கள் வெளிச்சத்தண்டையில் மற்றவங்க வெளிச்சம் அடைவாங்க. அப்புறம் உங்கள் வாழ்க்கை என்ன செய்யும்? சமாதானமாக சந்தோஷமாக ச ப பல ஒரு பயங்கர ஒரு பிரகாசமாக இருக்கும். சரி, தேவன் கொடுக்குற அந்த வார்த்தை என்னங்கிறத என்ன கொண்டு ஆவியானவர் உங்களோட பேசுவாங்க. இன்னைக்கு அந்த வசனத்தை பார்ப்போம் என்னங்கிறத. கொலோசெயர் மூணு பதினொன்று படிக்கேன். அதிலே கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் இல்லை, விருத்த சேனம் உள்ளவன் என்றும் விருத்த சேனம் விருத்த சேனம் இல்லாதவன் என்றும் இல்லை, புறஜாதி என்றும் புறதேசத்தான் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயதினம் என்றும் இல்லை, கிறிஸ்துவே எல்லோரிலும் எல்லாமா இருக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ எதுக்கு எதுக்கு இந்த வசனத்தை நான் படிக்கணும்னா, சிலர் நினச்சிட்டு இருக்காங்க, ஒரு கிராமத்துக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஊழியத்துக்கு போனேன். அப்போ ஒரு ஒரு தகப்பனார், ஒரு வயசான தகப்பனார், அவர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து கேட்டால், நம்மெல்லாம் புறஜாதியார், நம்ம வந்து ஆண்டவர் பிள்ளைங்க, நம்மளாம் ஒரு தகப்பனுக்கு பிறந்த பிள்ளைங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அவர் சொன்னார், ஐயா இல்லையா, ஜாதிங்கிறது உலகத்தில் இருக்கியா அப்படின்னாரு. அப்போ என்ன அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த தகப்பனார்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, அவர் கிறிஸ்தவ தகப்பனார் தான், பைபிள் படித்தவர் தான். அவர் என்ன சொன்னார்னா, ஏன்னா பன்னிரெண்டு பேர் யாக்கோபுக்கு பிறந்த பன்னிரெண்டு பேர் இருக்காங்களா, அந்த பன்னிரெண்டு கோத்திரம் தான் ஜாதினார். அதுக்கப்புறம் கேட்டால் இன்னொரு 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 விஷயம் சொன்னார். அவர் சொல்லும்போது நானே ஷாக் ஆகிட்டேன். இயேசுநாதரே ஜா இயேசுநாதரே என்ன இயேசுநாதருக்கே ஒரு ஜாதி இருக்குது, என்ன ஜாதின்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். என்ன ஜாதி சொல்லுங்களேன் என்ன? அவர் யூத ஜாதினார். அதுக்கு தான் அந்த வசனத்தை நான் இப்போ அதுக்காண்டி தான் போடுறேன். சில மக்கள் இன்னும் என்ன செய்கிறாங்க, அந்த சத்தியத்தை புரிஞ்சுக்கிடாமல் இருக்காங்க. சத்தியத்தை நல்லா புரிஞ்சுக்கிடணுங்க. சத்தியத்தை புரிஞ்சாதான் நம்ம நல்ல மாதிரி இருக்க முடியும். இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு பாவத்தில் போய் விழுந்துருவோம். நம்ம ஆத்மா மாதிரி பரலோகம் போகிறது ரொம்ப கஷ்டம். சரியா? ஏன்னா இயேசுநாதர் வந்து என்ன சொல்றது, ஒளியின் மூலியமாக தான் ஆண்டவர் என்ன செஞ்சார், யூத குலத்துல வந்து பிறந்தாரு மரியாள்கிட்ட, கன்னி மரியாள்கிட்ட. ஆனால் வந்து அவர் வந்து என்ன ஒளியின் மூலியமாக தான் ஏசப்பா பிறந்தாங்க. அது ஏசப்பா வந்து அந்த யூத குலத்துல பிறக்கணும்னு பிதாவாகியதனோட சித்தம். அதனாலதான் வந்து என்ன செஞ்சாங்க, யூத குலத்துல ஏசப்பா பிறந்தாங்க. யூதருக்கு மாத்திரம் பிறக்கல, எல்லா மக்களுக்காண்டி தான் அடிபட்டு ரத்த சிந்தி எல்லாரோட பாவத்தையும் எல்லாரோட சாபத்தையும் எல்லாரோட வியாதியும் தூக்கி சுமக்கத்தான் ஏசப்பா வந்து என்ன செஞ்சாங்க, யூத குலத்துல வந்து பிறந்தாங்க. அது பிதாவாகியதன் சித்தம். அந்த பனிரெண்டு கோத்திரத்துல அந்த ஒரு கோத்திரம் என்னது, ஆஹ் யூத கோத்திரத்தெல்லாம் பிறக்கணும் பிதாவாகியதன் சித்தம் இருந்தா ஏசப்பா வந்து பிறந்தாங்க. அதனாலதான் வசனம் என்ன போட்டிருக்கு பாருங்களேன், அதிலே கிரேக்கன் என்றும் இல்லை, ஆஹ் யூதன் என்றும் இல்லை. அப்படின்னா அதாவது யூதன் யூதனுக்கு மாத்திரம் அவர் ஆண்டவர் இல்லை, ஆஹ் கிரேக்கனுக்கு மாத்திரம் ஆண்டவர் இல்லை அப்படிங்கிறத அதுல தெளிவா போட்டிருக்கு. அதனால இந்த எப்படி சொல்றது, அவர் சொன்னார்ல ஜாதிங்கிறது இருக்குன்னு, அந்த மாதிரி இந்த ஒரு ஜாதியருக்கு மட்டும், யூத ஜாதிக்கு மட்டும் ஏசப்பா என்னது சொல்றல, அவர் வந்து ஆண்டவர் கிடையாது. சரியா? அதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். யூதாங்கிறது ஒரு கோத்திரம் தான். அந்த யூதங்கிறதுக்கு உங்களுக்கு நான் விளக்கம் சொல்றேன். அதாவது யாக்கோப் வந்து யாக்கோபுடைய பிள்ளைங்க தான் அந்த பன்னிரெண்டு கோத்திரம். அதுல வந்து எனது அந்த பன்னிரெண்டு கோத்திரம், அந்த பன்னிரெண்டு கோத்திரத்துல பன்னிரெண்டு பையங்க, அந்த பன்னிரெண்டு பையங்களுக்கு ஒவ்வொரு கோத்திரம். அந்த பன்னிரெண்டு பையங்கள் தான் எனது பரலோகத்துல சாட்சி கொடுக்காங்கன்னு வசனம் சொல்லுது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தகப்பன் ஒரு ஜாதி, பிள்ளைங்க ஒரு ஜாதியா இருப்பாங்க, கிடையவே கிடையாது. கோத்திரங்கிறது ஒரு தகப்பனுக்கு பிறந்த வம்சவழி, அந்த ஒரு வம்சவழி தான், அவ்வளவுதான். அது மற்றபடி அது ஜாதி கிடையாது. அதை வந்து ஒரு சில கிறிஸ்தவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டுறீங்க, அது ரொம்ப தப்புங்க, அப்படி இருக்காதீங்க. ஏன்னா தகப்பன் ஒரு ஜாதியா இருக்கும்போது பிள்ளைங்களும் ஒரே ஜாதி தான். தகப்பன் வந்து யாக்கோபு இஸ்ரவேல், அதை யாக்கோபு வந்து இஸ்ரவேலா என்ன செஞ்சாரு, தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டவர் தான் எனது இஸ்ரவேல். யாக்கோபை வந்து இஸ்ரவேலா மாறினான். அந்த இஸ்ரவேலுடைய அந்த பன்னிரெண்டு யாக்கோபோட பன்னிரெண்டு பிள்ளைங்க தான் அந்த பன்னிரெண்டு கோத்திரம். அந்த ஒரு கோத்திரத்துல வந்து தான் யூத கோத்திரம். அந்த யூத கோத்திரத்தை எசப்பா என்ன செஞ்சாங்க, பிறந்தாங்க. எல்லா மக்களுக்காண்டி தான் பிறந்தாங்க. அதனால வந்து இந்த மாதிரி தப்பாக ஒரு சில கிறிஸ்தவங்க புரிஞ்சுக்கிடாதீங்க. கிறிஸ்தவ இதில் வந்து அந்த ஜாதிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த சத்தியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேதத்தின்படி தான் சொல்கிறேன். ஏன்னா அப்படி பார்த்தா யூதருக்கு மட்டும்தான் ஏசப்பா வந்து இப்போ ஆண்டவராக இருக்குன்னா அப்போ நம்மளாம் யாரு? நம்மளுக்கு யூதத்துக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது. நம்ம இந்தியாவில் பிறந்திருக்கோம். அப்போ நமக்கு எப்படி ஆண்டவர் நம்மளுடைய பாவத்தை நம்மளுடைய அக்கிரமத்தை எப்படி அவர் கழுவி உங்களை ரட்சிக்கப்பட்டவங்களை ஊழியக்காரங்களை எப்படி அவர் பரிசுத்தமாக்க முடியும்? எப்படி பரிசுத்த ரத்தத்தில் கழுவி பாவம் இல்லாமல் அவங்களை எப்படி வாழ வைக்கிறாரு, அவங்களை எப்படி பயன்படுத்துறாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யூதங்கிறது வந்து இஸ்ரவேலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் யூத கோத்திரம்னு ஒரு கோத்திரம் இருக்கு. அந்த கோத்திரத்தை தான் ஆண்டவர் பிறந்தாரு. அப்போ அவருக்கும் அவங்களுக்கு மட்டும் தான் ஆண்டவர் இருக்கணும். நமக்கு எப்படி ஆண்டவர் இருக்கார்? நம்மளுடைய பாவத்தை எப்படி போக்குறாரு? சரியா? அந்த மாதிரி தப்பான என்ன செய்யாதீங்க, சத்தியத்தை புரிஞ்சுக்கிடாதீங்க. அவர் எல்லாருக்கும் தான் ஆண்டவராக இருக்காரு, எல்லாருக்கும் வேண்டி தான் பிறந்திருக்காரு. அதான் வசனத்தின்படி உங்களுக்கு நான் சொல்றேன். அதனால அந்த வசனத்தை நல்லா தெளிவாக கவனிங்க. விரு அது என்ன போட்டிருக்கு பாருங்கன்னா, யூதன் கிரேக்கன் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, விருத்த சேனம் உள்ளவன் என்றும் விருத்த சேனம் உள்ளவன் என்றும் விருத்த சேனம் விருத்த சேனம் இல்ல இல்லை என்றும் இல்லை. அப்போ விருத்த சேனம், அதாவது பழைய ஏற்பாடுல என்ன போட்டிருக்கு, விருத்த சேனம் உள்ளவங்கன்னு போட்டிருக்கு. அதில் விருத்த சேனம் இல்லாதவங்கன்னு கொடுத்துருக்கு பழைய ஏற்பாடுல. அப்போ அதில் விருத்த சேனம் உள்ளவங்களும் சரி, விருத்த சேனம் இல்லாதவங்களும், ஒரு சிலவங்க அந்த விருத்த சேனங்கிறத அந்த என்ன சொல்றது, விருத்த சேனங்கிறத அந்த காரியத்தை பத்து நியாயப்பிரமாண கட்டளைகளை ஒரு சிலவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அது ஃபாலோ பண்றவங்க அது ஃபாலோ பண்ணிட்டு போகணும். நம்ம வந்து என்னது கிருபையின் காலத்தில் இருக்கோம். அது கர்த்தர் சித்தர்ந்த அந்த கிருபை காலத்தையும் விரு விருத்த சேனத்தை பற்றியும் க பிதாவிதன் சித்தர்ந்தா ஒரு நாள் அந்த வீடியோ குறித்து என்ன கொண்டு ஆவியானவர் உங்கள்கிட்ட பேசுவாங்க, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதனால பாருங்க, யா விருத்த சேனம் உள்ளவன் என்றும் இல்லை, இது விருத்த சேனம் இருக்கணும் என்றும் இல்லை, விருத்த சேனம் இல்லாதவனும் இல்லை, புறஜாதியர் என்றும் புறதேசத்தானும் என்றும் இல்லை. அப்போ புறஜாதியர், அதாவது புறஜாதியர் என்று எந்த ஜாதியாருக்குமே அவர் கடவுள் அவர் வந்து என்ன செய்யல இல்லை, எல்லாருக்குமே ஆண்டவர் தான் போட்டிருக்கு. எல்லா ஜாதியருக்குமே ஜாதிங்கிறது ஒண்ணு கிடையாது, எல்லாத்துக்குமே தான் அவர் ஆண்டவர் அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் எல்லா தேசத்தில் உள்ளவங்களுக்கும் அவர் ஆண்டவர் தான் போட்டிருக்கு. எல்லா இந்த ஒரு தேசத்துக்கு மட்டும் தான் கிடையாது, எல்லா தேசத்துக்கும் ஆண்டவர் தான் போட்டிருக்கு அப்படின்னு அதுல வசனம் தெளிவாக போட்டிருக்கு. அப்புறம் எல்லா ஜாதிங்கிறது ஒண்ணு கிடையாது, எல்லாருக்கும் தான் அவர் ஆண்டவருங்கிறதும் அதுல மென்ஷன் பண்ணியிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிமை என்றும், அப்போ அடிமை யாராவது ஒரு ஒரு மனுஷனை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்களா அவங்களுக்கும் ஒரு ஆண்டவர் தான் போட்டிருக்கு. சரியா? ஏதோ ஒரு ஒரு சில கிராமங்கள்ல ஒரு சில மக்களை என்ன செய்றாங்க, அடிமை பண்ணி வச்சிருக்காங்க இப்பவும். அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, அவர் எல்லாத்துக்குமே தான் ஆண்டவர்னு வசனம் தெளிவா சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுயதினம் என்றும் இல்லை. அப்போ சுயதினம்னா என்ன சொல்றதுன்னா, ஒரு எப்படி சொல்றதுன்னா, சுயதனம்னா தன்னுரிமை, தனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி உரிமை எடுத்துக்கிடுவாங்களா ஒரு சிலவங்க. இப்போ எப்படி உதாரணத்துக்கு சொன்னேன்னா, ஒரு தெருவில் ஒரு நாலு ஒரு ஒரு ஒருத்த ஒரு வீட்டுக்கிட்ட பைப் இருக்குன்னா அந்த ஆத்தண்ணி பைப்பு அது எனக்கு மட்டும்தான், நான் மட்டும் தான் தண்ணி பிடிப்பேன், வேற யாரும் பிடிக்கக்கூடாது அப்படின்னு தன் உரிமை எடுத்துக்கிடுவாங்களா? அப்படி தண்ணி தன் உரிமை மட்டும் எடுத்துக்கிறவங்களுக்கு மட்டும் அவர் ஆண்டவர் இல்லை, எல்லாருக்கும் தான் ஆண்டவர் அப்படின்னு தெளிவாக போட்டிருக்குங்க வசனம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவே எல்லோரிலும் எல்லாமா இருக்கிறார். முடிஞ்சு போச்சா வசனம்? எல்லாருக்கும் தாங்க ஆண்டவர். அதான் என்ன சொல்றது, இந்த தேசத்துக்கு மட்டும் தான் ஆண்டவர் அப்படின்னு கிடையாது. அப்புறம் என்னது, இந்த ஜாதிக்கு மட்டும் தான் ஆண்டவருங்கிறது கிடையாது. அதுல வசனம் தெளிவா போட்டிருக்கு. விருத்த சேனம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர்னு இல்லை, விருத்த சேனம் இல்லாதவங்களுக்கு மாத்திரம் ஆண்டவர்னு சொல்லலை. அப்புறம் சுயதினம் தன்னுரிமை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர் அப்படின்னு சொல்லப்படலை. அடிமைத்தனம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர் அப்படின்னு சொல்ல, எல்லாருக்கும் தான் அவர் ஆண்டவராக இருக்கார். எல்லா எல்லா மக்களுக்குமே, ஏன்னா எல்லா மக்களுக்கும் தான் அவர் ஆண்டவராக இருக்கார். யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் எல்லாத்துக்கும் தான் அவர் ஆண்டவராக இருக்கார். அதனால இதை நீங்க வசனத்தை தெளிவா புரிஞ்சுக்கிடணும். அதனால வந்து தப்பா புரிஞ்சுக்கிடாதீங்க. அதனால எல்லாத்துக்கும் தான், எல்லா தேசத்துல உள்ளவங்களுக்கும் என்னது ஏசப்பா ஆண்டவராக தான் இருக்காரு. எல்லாத்துக்காண்டு தான் அடிபட்டார், எல்லாத்துக்கும் அவரோட பாவத்துக்கு அக்கிரமத்துக்காக தான் அடிபட்டு ரத்த சிந்தி என்ன செஞ்சாரு, அவர் உயிரோட மூணாவது நாள் எந்திரிச்சு வந்தார். அதனாலதான் எல்லாமே என்ன போட்டிருக்கு, எல்லா கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாவுமா இருக்கிறார். புரிஞ்சுட்டா உங்களுக்கு இது நல்லா புரிஞ்சுக்கணும் நான் விசுவாசிக்கிறேன். அதில் ஆண்டவர் வந்து என்னது, ஜாதிங்கிறது கிறிஸ்தவங்கத்தில் கிடையாது. அதனால வந்து கிறிஸ்துவே ஜாதின்னு அந்த அன்பு தகப்பனார் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால வந்து அது கோத்திரம் தான். அது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் புரியாதவங்க அந்த அந்த வசனத்தின்படி புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சத்தியத்தை நீங்கள் அறிய அறிய தான் உங்களுக்குள்ள என்னது அந்த பிரகாசம் உங்கள் வாழ்க்கையில இன்னும் உதிக்கும். கத்த இயேசுவோட பிரகாசம் உங்கள் வாழ்க்கையில என்ன செய்யும், இன்னும் பிரகாசிக்கும். அதனால ஜாதிங்கிறது ஒன்றும் கிடையாது, கிறிஸ்தவ சமுதாயத்தில் ஜாதிங்கிறது ஒன்றும் கிடையாது, உலகத்திலும் கிடையாது. அதனால அதான் வசனம் தெளிவாக போட்டிருக்கு, கிரேக்கன் என்றல யூதன் என்றல எல்லாருக்கும் தான் அவர் ஆண்டவர். உலகத்துல படைச்ச எல்லா மக்களுக்கும் தான் அவர் ஆண்டவர். அடிமைத்தனத்துக்கு மாத்திரம் இல்லை, எல்லாத்துக்குமே அவர் ஆண்டவர். சுயதனம் தன்னுரிமை உள்ளவங்களுக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்கும் தான் ஆண்டவர். அதான் தெளிவாக போட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கு பாருங்களேன், ஆஹ் அடிமைத்தனம், அடிமைத்தனத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா எல்லா தேசத்துக்கும், இந்த தேசத்துக்கு மட்டும்தான், இஸ்ரேல் தேசத்துலாம் பிறந்தாரு, இஸ்ரேல் தேசத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு போடல, எல்லா தேசத்துக்கு தான் ஆண்டி தான், எல்லா தேசத்துக்கும் அவர் என்னது கிறிஸ்து இயேசு ஆண்டவராக தான் இருக்காரு. அவருக்குள்ள அந்த அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சுதந்திரம், ஆசீர்வாதம், நன்மை, அவருடைய அந்த வல்லமரங்கள் எல்லாமே அந்த அவருக்குள்ள இருக்க எல்லா ஆசீர்வாத நன்மைகள் எல்லா மக்களுக்கும் தான். அவரை அவர் அவரை விசுவாசத்தின் மூலியமா, அந்த அவருடைய கிருபையின் மூலியமா ரட்சிக்கப்பட்ட எல்லா மக்களுக்கும் அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய நன்மைகள் உண்டுன்னு வேதம் தெளிவா சொல்லுது. அவருக்குள்ளதான் ஆசீர்வாதம் இருக்கு, அவருக்குள்ளதான் நன்மைகள் இருக்கு, அவருக்குள்ளதான் சுகம் இருக்குது, அவருக்குள்ளதான் நமக்கு என்னது பரலோகம் போகக்கூடிய வழியே இருக்குங்க. நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்காரு. அப்ப எல்லாமே அந்த இயேசு கிறிஸ்துக்குள்ளதான் இருக்கு. அப்ப அந்த இயேசு கிறிஸ்துக்குள்ள நீங்க நான் எல்லாரும் அவருக்கு பிள்ளைங்களா இருக்கும். அப்ப அப்பாவுடைய சொத்து யாருக்கு? பிள்ளைங்களுக்கு தானே. வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரி, உங்களுக்கும் எனக்கும் தான் அவரோட சொத்து. அப்ப நம்ம தான் என்னது அவரோட பிள்ளைங்க. நம்ம அந்த உரிமையா என்ன செய்யணும், எடுத்து அதை நம்ம என்ன செய்யணும், விசுவாசத்தின் பேரில் அதை எடுத்து நம்ம என்ன செய்யணும், அதை வந்து பெற்று நம்ம என்ன செய்யணும், சந்தோஷமா மகிழ்ச்சியா ஆசீர்வாதமா நன்மைகளை பெற்று நம்ம வாழணும். அதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். அதனால அந்த அன்பு தகப்பனார் அந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் ஊழித்து போகும்போது என்கிட்ட அந்த கேள்வி கேட்டது ஒரு வகையில் நல்லதுதான். ஏன்னா அவர் தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு இருந்து அவருக்கு அதனால ஒரு சில என்ன தப்பா அந்த சத்தியத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுல ஒரு தன ஒரு சில ஒரு சிலமான அந்த ஒரு வைராக்கியம் எடுத்துக்கிட்டு அது சத்தியத்தை தப்பா புரிஞ்சுட்டு இருக்கிறதுனால அவருக்கும் அது பெரிய சங்கடம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய என்ன சொல்ல, அதுவும் ஒரு பாவத்தில் கொண்டு உழ வச்சிரும். அதே மாதிரி தப்பாக சத்தியத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சில காரியத்தில் இருந்தீங்கன்னா அந்த ஆத்மா பரலோகம் போகுமான்னு எனக்கு தெரிலங்க. நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த எப்படி சொல்கிறதுனா, முன்னோர்கள் சொன்ன ஜென்ம சோபங்கள், குறி சொல்றது, நாலு நட்சத்திரம் பார்க்கறது, அப்புறம் என்னது பஞ்சாங்கம் பார்க்கறது, அப்புறம் என்ன சொல்றது ஜோசியம் பார்க்கறது, இந்த மாதிரி ஜாதி பார்க்கறது, இந்த மாதிரி ஆத்மாக்கெல்லாம் பரலோகத்துக்கு போமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா வேதம் தெளிவாக சொல்லுது. அப்புறம் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்காருன்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. அதனால அவர் வார்த்தையின்படி நான் வாழ்றவங்க தான் கிருபை கிருபையினால நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரட்சிக்கப்பட்டிருக்கோம். அதனால நம்ம வந்து என்னது இப்போ கிருபையின் காலத்தில் இருக்கோம். அதில் ஏசப்பா சொன்ன அந்த வார்த்தையின்படி வாழ்றவங்க தான் பரலோகம் கண்டிப்பாக போக முடியும். அதனால் அந்த வசனம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். அதனால வந்து நம்ம எல்லாத்துக்குமே தான் என்னது எல்லா எல்லாருக்கும் தான் ஏசப்பா என்ன செஞ்சிருக்காரு, அடிபட்டு ரத்தம் செஞ்சிருக்காரு. எல்லாருக்குமே தான் அவர் ஆண்டவராக இருக்காரு. அடிமைத்தனத்துக்கு மாத்திரம், அடிமைத்தனம் பண்ற மக்களுக்கு வேண்டி மாத்திரம் இல்லை, சுயதனமா இருக்கிறவங்களுக்கு மாத்திரமல்ல, விருத்தசேனம் உள்ளவங்க விருத்தசேனம் இல்லாதவங்களுக்கு மாத்திரமல்ல, அப்புறம் புறதேசத்துக்கு மாத்திரமல்ல, அப்புறம் யூதனுக்கு மாத்திரமல்ல, அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கு கிரேக்கனுக்கு மாத்திரமல்ல, எல்லாருக்குமாவே இயேசு கிறிஸ்து என்ன செய்தாரு, ஆண்டவரா இருக்காரு. அந்த அந்த இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் தான் ஆண்டவர். எல்லாருக்கும் அடிப்பட்டு ரத்தம் சிந்தினாரு, எல்லாருக்காண்டி என்ன செஞ்சாரு, மரிச்சு உயிரோட எந்திரிச்சு வந்தாரு. இது மாறாத உண்மை. அதனால என்ன செய்யுங்க, இந்த மாதிரி சத்தியத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த வசனத்தின்படி உங்களை நீங்க மாத்திக்கோங்க. அதனால வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இன்னும் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் உங்களுக்கு தெளிவா படிச்சு அதோட நான் அந்த இந்த இந்த எபிசோட முடிச்சிடுறேன். ரோமர் மூணு இருபத்தி ஒன்பது பாருங்க. தேவன் யூதருக்கு மாத்திரம் தேவன், புறஜாதிக்கும் தேவன் அல்லவா? ஆம், புறஜாதிய புறஜாதிகளுக்கும் அவர் தேவன் தான். அப்போ பாத்தீங்களா, யூதனுக்கு மாத்திரம் தேவன் இல்லைங்க. சில மக்கள் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நான் இதுல தான் நான் இருக்கேன், எனக்கு மாத்திரம் தான் எல்லாமே, மற்றவங்களுக்கு கிடையாது அப்படின்னு ஒரு சிலவங்க நினைச்சாங்க. தெருக்கள்ல, கிராமங்கள்ல, அப்புறம் என்ன சொல்றது ஜாதி பார்க்குற மக்கள், மற்றபடி என்ன பணக்காரங்க, இது எல்லாமே நான் மட்டும்தான் அந்த தொழில் பண்ணுவேன், நான் மட்டும்தான் அந்த தொழில் பண்ணுவேன், நான் மட்டும்தான் அந்த கடை நடத்துவேன், நான் மாத்திரம் தான் ஜாதி, எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு சிலதை தனக்கு மாத்திரம் நினைக்காங்க. அது தனக்கு மாத்திரம் கிடையாது. அதே மாதிரி இயேசுநாதரே அப்படி உங்களுக்கு மாத்திரம் நினைக்காதீங்க. இயேசு என்ன செஞ்சிருக்காரு, யூதனுக்கு மாத்திரம் இல்ல, எனது புறஜாதியருக்கும் தேவன் அல்லவா அப்படின்னு போட்டிருக்கு. ஆம், புறஜாதிக்கும் அவர் தேவன் தான். அப்ப எல்லாருக்கும் தான் அவர் என்ன செஞ்சார், இயேசு கிறிஸ்து தேவனா இருக்காருன்னு வசனம் தெளிவா சொல்லுது. அதனால நீங்க என்ன செய்யுங்க, வசனத்தின்படி உங்களை என்ன செய்யுங்க, மாற்றிக்கொள்ளுங்க. அவர் எல்லாருக்கும் தான் தேவனா இருக்காரு. ஏன்னா ஏசப்பாவை எந்த பிள்ளைங்க கூப்பிட்டாலும் அவர் உடனே பதில் கொடுக்கக்கூடியவங்க. உங்க உள் அவங்க அடி மனசுல இருந்து ஆழமா ஏசப்பா இந்த மாதிரி நான் சூழ்நிலை இருக்கேன், நான் கீழே விழுந்துட்டேன், எனக்கு ஏதாவது ஒரு நெருக்கத்துல இருக்கேன் அப்படின்னு நீங்க கூப்பிட்டு பாருங்க, எல்லாருக்குமா தான் ஆண்டவரா இருக்காரு. ஏன்னா கீழே விழுந்தா எல்லாருமே ஆண்டவரா இருந்தா ஆண்டவர் தான் சொல்றோம். எல்லாருக்காண்டியும் தான் அவர் அடிபட்டு ரத்த சிந்தி மறிச்சு மூணா நாள் உயிரோடு வந்திருக்காரு. அதனால எல்லாத்துக்கும் தான் என்னது இயேசு கிறிஸ்து ஆண்டவரா இருக்காரு. அதனால அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் ரட்சிக்கப்பட்டவங்க, இந்த இயேசு கிறிஸ்துவை நம்புறவங்க, இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறவங்க எல்லாருமே ஒரு தகப்பனுக்கு பிறந்த பிள்ளைங்க. கர்த்தரா இயேசு கிறிஸ்துங்கிற தகப்பனுக்கு பிறந்த பிள்ளைங்க தான் நீங்க. நான் வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரி ரட்சிக்கப்பட்டவங்க. இது ஒரு உறவு உறவு தான் அது, சரியா? அது ஒரு உறவு, இது ஒரு ஐக்கியம். இதை அதை விட்டுட்டு நீங்க வேற எதமோ உலகத்தார் மாதிரி ஜாதி கீதி அந்த மாதிரிலாம் கொண்டு வந்து என்ன செஞ்சுறாங்க, பிரிச்சிடாதீங்க தயவுசெய்து. ஏன்னா கிறிஸ்தவ சமுதாயம் வந்து ஒரு தகப்பனுக்கு பிறந்த ஒரு உறவு. ஆனால் நம்ம எல்லாருக்குமே ஆண்டவர் என்ன செஞ்சாரு, ஆண்டவராக இருக்காரு இயேசு கிறிஸ்து. அந்த வசனத்துக்கு நீங்க என்ன செய்யுங்க, உங்க செவி கொடுங்க. கர்த்தர் தான் இந்த வார்த்தையின் மூலியமா உங்களோட கூட பேசியிருப்பாங்க. அதனால கர்த்தரால் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள், கர்த்தரோட கிருபை உங்களோட இருப்பதாக.